பேராசிரியர் அருணன், நீங்க தொடருங்க.
இப்ப பாஜக பேச்சாளர் திராவிடம் பற்றி எவ்வளவு வன்மத்தோடும் எவ்வளவு கொச்சையாகவும் பேசினார் என்பதை கேட்டோம். இப்ப அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கட்சியின் பெயர். அந்த திராவிட கட்சிகளில் ஒன்று என சொல்லுகிற அந்த கட்சி கொஞ்ச நாளைக்கு முன்பு வரை அந்த பாஜக தலைமையிலான கூட்டணியில் தான் இருந்தது. இது எவ்வளவு பெரிய சரித்திர தவறு என்பதை அதிமுக நண்பர்கள் உணரணும் முதல்ல கேட்டுக்கிறேன். ரெண்டாவது, இங்கே அரசியல் விமர்சகர் ஒருத்தர் பேசினார். அவர் அதிமுக சார்பா பேசுற மாதிரி பேசினார், அது அவருடைய உரிமை. ஆனா அவர் என்ன சொன்னாருன்னா, எடப்பாடியார் ஆட்சியில இருந்த பொழுது அப்படியெல்லாம் பாஜக அரசுக்கெல்லாம் இணங்கெல்லாம் போகலங்கய்யா அப்படிங்கிற மாதிரி ரொம்ப ஆவேசமா பேசினார். ஆனா வேடிக்கை என்னன்னா, தான் ஆட்சியில இருந்த பொழுது மோடி அரசுக்கு கூட்டணி தர்மத்தின் காரணமாக கொள்கை நிலைப்பாடுகளில் சமரசம் செய்ய வேண்டிய அவசியம் வந்தது என்று எடப்பாடியாரே ஒப்புதல் வாக்குமூலம் கொடுத்திருக்கிறார் சமீபத்துலதான். ஆகவே அவரே சொன்ன பிறகு இங்க வந்து நண்பர் வந்து அதெல்லாம் ஒண்ணும் கிடையாதுங்க ஐயா, எங்க மறந்துட முடியுமா? அந்த கொடூரமான விவசாய விரோத 3 சட்டங்களை ஆதரிச்சு நாடாளுமன்றத்துல ஓட்டு போட்டது மட்டுமல்ல, தமிழ்நாட்டுல சட்டமன்றத்துல மட்டுமல்ல, வெளியிலையும் அந்த 3 விவசாய சட்டங்கள் எவ்வளவு சிறப்பான தெரியுமா? நான் ஒரு விவசாயி, அதன் அடிப்படையில சொல்லுகிறேன், அற்புதமான சட்டங்கள் பேசினவர் எடப்பாடியார். ஆனால் மகத்தான வீறு கொண்ட அந்த விவசாயிகள் போராட்டத்தின் காரணமாக மோடி அரசை இவர் ஆதரித்த அந்த சட்டங்களை வாபஸ் பெற்றது என்பது வரலாற்று உண்மை. இப்படி நான் சொல்லிக்கிட்டே போலாம். ஆனா தயவு செய்து நம்ம உண்மையின் அடிப்படையில பேசலாம். அவங்களுக்கு உரிமை இருக்கு, சில கருத்துக்களை சொன்னா சரி, ஃபேக்சுவல் எரரா அவரே ஒப்புக்கொண்ட விஷயத்தை இப்படி சொல்வது என்ன நியாயம்?
சார், அதை கடந்து அதிமுகவுடைய மூத்த தலைவர்கள் சிலர் திமுக கூட்டணியிலிருந்து சில கட்சிகள் இந்த கூட்டணிக்கு கூட வரும், வெளியேறும், அதற்கான வாய்ப்புகள் இருக்குன்னு வெளிப்படையாகவே சொல்றாங்களே.
மூணாவது விஷயம் வரேன், அதுக்குதான்
இப்போ ஏதோ ஒன்று இருக்குதானே?
இல்ல, அதுக்குதான் வரேன். அடுத்த ஏதோ ஒண்ணு இல்ல, அதுக்குதான் வரேன். ஆனா அதுக்கு முன்னாடி விவாதத்துல வந்த காரணத்தினால நான் ரொம்ப வருத்தத்தோடு இவற்றை பதிவு செய்ய வேண்டியது. இப்ப திமுக கூட்டணியில வந்து உடப்பு வரும் ஐயா அப்படி என்று எடப்பாடியார் பேசலீங்களா? என்னங்க இது? நாங்க யாரையும் நம்பி இல்லை, அதிமுக யாரையும் நம்பி இல்லைன்னு அந்த நண்பர் பேசுறாரு. ஆனா அவர் என்ன சொன்னாரு? தன்னுடைய தொண்டர்கிட்ட பேசும்போது, நாம வந்து மகிழ்ச்சியான செய்தி வரப்போகுது, திமுக கூட்டணி உடைய போகுது, அதிமுக என்பது ஒரு மலர், அதை தேடி வருகிற தேனீக்கள் போல வரப்போகிறாங்கன்னு பேசினாருங்களா இல்லைங்களா? எப்படிங்க நீங்க பாட்டுக்கு இப்படி எல்லாம் சொல்றீங்க, நாங்க யாருக்காகவும் காத்திருக்கல அப்படின்னு. ஆகவே நான் சொல்லுவது எங்களுடைய கட்சி, அதே போல இதர கட்சிகளும், அதே போல விஜய் கட்சியுள்ள தீர்மானம். இன்றைக்கு காலையில எங்களுடைய கட்சியுடைய மாநில செயலாளர் தோழர் கே பாலகிருஷ்ணன் ரொம்ப அழகா கச்சிதமா சொல்லியிருக்காரு. நிருபர்கள் கேட்கிறாங்க, விஜய் கட்சி ஒரு தீர்மானம் போட்டிருக்குல்ல, நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு, அப்ப அதெல்லாம் உங்களை நோக்கி தானா அப்படின்னு கேள்வி கேட்கிறாங்க. அவர் சொல்றாரு, ஏங்க இது வந்து நல்லாவா இருக்கு ஐயா, நாங்க இத்தகைய அருமையான கொள்கைகளை வச்சிருக்கோம், இத்தகைய அற்புதமான கோட்பாடுகளை வச்சிருக்கோம், ஆகவே எங்களை நோக்கி வாருங்கள் இதர கட்சிகளே அப்படின்னு கூப்பிட்டாலாவது ஒரு அர்த்தம் இருக்கு. அது சரியா இல்லையா நாங்க ஆய்வு செய்வோம். எங்களை நோக்கி வாங்க, எதுக்கு ஐயா உங்களுக்கு மந்திரி பதவி தருவோம் வாங்க ஐயா அப்படின்னா, நாங்களே இந்த மந்திரி பதவிக்கு அழைச்சிக்கிட்டு இருக்கோம். இது வந்து ரொம்ப அரசியல் இயக்கங்களை கட்சிகளை இழிவுபடுத்துவது போல இருக்கு இந்த தீர்மானம், இந்த அவருடைய உரை. நீங்க அப்ப அவர் பேசுன அந்த உடல் மொழியை பாருங்க, எப்படி அப்படி கிண்டலா கேலியா வருவாங்கல்ல, நம்மளை நோக்கி சில பேர் வருவாங்கல்ல, அப்படி வரும்போது அவங்களுக்கு அதிகார பங்கு தரணும்ல, இப்படித்தானுங்க பேசினாரு. நான் சொல்லுகிற அந்த தோனியும் இது சரிதானா? இதெல்லாம் வந்து என்ன அழகு. அதான் எங்கால் சொன்னா யாரோ சொல்லியிருக்காரு, இப்படி சொன்னா உடனே எல்லாரும் ஓடியாந்துருவாங்க திமுக கூட்டணியில இருந்துன்னு. அதெல்லாம் நடக்க போறது இல்ல, திமுக கூட்டணி உறுதியாக இருக்கிறது என்று இன்று காலையில கூட அவர் பேட்டி கொடுத்திருக்கார். ஆகவே நாம மிக தெளிவாக இருக்கோம்.
நீ இப்படியெல்லாம் சொன்னா அவங்க வந்துருவாங்க அப்படின்னு திமுகவில் இருக்கிற கூட்டணி கட்சிகள் வந்து பலகீனமா, அந்த அளவுக்கு பலகீனமான கட்சிகள் என்ன தப்பா அவர் எடை போட்டாருன்னு சொல்ல வரீங்களா?
அதே பேட்டியில அவர் தெளிவா கண்டிப்பா கண்டிப்பா இல்ல இப்படி பேசக்கூடாதுங்கிறேன். இந்த மாதிரி தொனியில ஐயா நாங்க ஆட்சிக்கு வந்தா அவங்களுக்கு எல்லாம் மந்திரி சீட்டியா, வெறும் எம்எல்ஏ சீட்டு மட்டும் இல்ல, வாங்க ஐயா அப்படின்னு கூப்பிடுவது ஒரு என்ன அரசியல் பண்பு. அதுதான் எங்க செயலாளர் கேட்கிறாரு. உடனே அவன போயிருவோமா என்ன, நாங்க போக மாட்டேன்னு போய்விட்டோம், மற்றவங்களும் தெளிவுபடுத்திட்டாங்க. நமக்கு தான் தெரியுமா, விசிகா தலைவர் தொல் திருமாவளவன் ரொம்ப தெளிவா சொன்னாரு, என்னையா இது தீபாவளி ஆஃபர் மாதிரி இருக்கு.
ஆமா, அவருடைய அந்த கட்சி ஆரம்பிச்சதுலேருந்து தேர்தல் அரசியலுக்கு வந்து 1999 ஆட்சி அதிகாரத்தில் பங்கு அப்படிங்கிறத அவங்க சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ அது மீண்டும் மீண்டும் பேசுபொருளாக இருக்கு. அது பேசுபொருளாக இருக்கிற சூழல்ல தான் ஆட்சி அதிகாரத்தில் பங்கு என்பதை இப்போ கூட்டணி கட்சிக்குன்னா நாங்கள் வந்து தலைமை மட்டும் இருக்க மாட்டோம், கூட்டணி இருக்கிற எல்லா கட்சிக்கும் அதிகாரத்தை கொடுப்போம்னு தானே விஜய் சொல்றாரு.
இல்லைங்க
அதை ஏன் நீங்க வேறு கோணத்துல தவறா புரிஞ்சுக்கணும்?
இல்லைங்க இல்லைங்கய்யா, ஒரு கூட்டணி என்பது ஒரு சில கொள்கைகளின் அடிப்படையில யாரு பொது எதிரி என்று அடையாளம் கண்டு அந்த எதிரியை எதிர்க்க அனைவரும் சேர்ந்து அந்த ப்ராசஸ்ல அந்த செய்முறையில வந்த தேர்தலுக்கு பிறகு கூட்டணி ஆட்சியா இல்லை என்று ஒரு வாதம் நடத்தலாம். அதுல ஒரு முடிவெடுத்து அதையும் மக்கள்கிட்ட போய் சொல்லணும். நீங்க தேர்தலுக்கு பிறகு அதை பத்தி பேசக்கூடாது.
தேர்தலுக்கு முன்பு சொல்லி நாங்க வந்தா கூட்டணி ஆட்சி என்று இந்த அடிப்படை முதல்ல கொள்கையை நிச்சயம் பண்ணிட்டு, இது அப்படி எல்லாம் இல்ல. நான் அதை தான் கேட்டேன். முதல்ல அவருடைய பேச்சிலேயே எப்படி பேசினாரு, என்னங்க நம்ம பாசிசம் பாசிசங்கிறாங்க, அவங்க எல்லாம் பாசிசம்னா நீங்க எல்லாம் பாயாசமானாரு. நான் தான் கடுமையா எடுத்த உடனே அடுத்த அரை மணி நேரமே கேட்டேன், அப்படி என்றால் பாஜக எதிர்ப்புல இவர் என்ன இருக்காரு, இவருடைய உறுதி என்னன்னு நான் கேட்டேன். இப்ப கூட தீர்மானங்கள் 26 தீர்மானங்கள் பார்த்து சில தீர்மானங்கள் நன்றாக இருக்கு, நான் மறுக்கல. ஆனால் அதே நேரத்துல சில தீர்மானங்கள், உதாரணமாக சாதிவாரி கணக்கெடுப்பு போன்ற தீர்மானங்கள், அவர் என்ன தீர்மானம் போட்டிருக்காரு தெரியுமா? இந்த மாதிரி இந்த சாதிவாரி கணக்கெடுப்பு விவகாரத்தை ஒன்றிய அரசின் மீது அதனுடைய தலையில தூக்கி போட்டு நீங்க தப்பிக்க முடியாது, பழியை தூக்கி போட்டு தப்பிக்க முடியாதுன்னு அப்படியே பாமக தீர்மானத்தை போட்டு போட்டிருக்காருங்க. அப்ப நான் தான் கேட்டேன், 2021 மக்கள் தொகை கணக்கெடுப்பு சென்சஸ் எடுத்துக்கணும். இந்த மோடி அரசு ஏன் எடுக்கல? 3 வருஷமாச்சு. அதை எடுத்து அத்தோடு சேர்த்து சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கலாம்ல, அதையும் சேர்த்து சொல்லணும், ஏன் சொல்லல?
இல்ல, நீங்க அந்த கேள்விக்கு உங்க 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 கேள்விக்கும் விஜயனுடைய தாவேக்கானுடைய தீர்மானத்தையும் சேர்த்து சொல்றேன். இன்னைக்கு தெலுங்கானாவில் திமுக கூட்டணியில் அங்கம் வகித்திருக்கு, இல்ல தேசிய அளவில் கூட்டணியில் தலைமை வகிக்கிற காங்கிரஸ் ஆளுகின்ற தெலுங்கானாவில் ஜாதிவாரி கணக்கெடுப்பு அந்த மாநில அரசு தொடங்கி இருக்குல்ல, சாத்தியப்பட்டிருக்குல்ல. தெலுங்கானாவில் செய்யறப்ப ஏன் தமிழ்நாட்டில் செய்ய முடியாது? அதைத்தானே கேட்கிறாரு.
ஏங்க இல்ல, ஒரு பாயிண்ட், ஏற்கனவே பீகார்ல செஞ்சிருக்காங்க, அவங்க தெலுங்கானால பண்றாங்க. ஆனா அதுல ஒரு சிக்கல் இருக்கு, நீதிமன்ற தீர்ப்பு இருக்குங்க. அவங்க என்ன சொன்னாங்க, ஒரு மாநிலம் சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கலாம், ஆனால் அதன் அடிப்படையில் இடஒதுக்கீட்டில் நீங்க செஞ்ச மாறுதலை நாங்கள் ஏற்க முடியாதுன்னு ரத்து பண்ணிட்டாங்க.
சரி, நீதிமன்ற தீர்ப்பு இருக்கு, பீகார்ல நடந்த விஷயம் எல்லாம் தெரியாமலா வந்து இப்ப தெலங்கானாவில் பண்றாங்க, ரேவண்ணா பண்ண போறாரு, ஒரு மாசத்துல முடிப்பேன்னு சொல்றாரு.
அப்ப என்னங்க பிரயோஜனம்? ஏங்க அதைத்தான் நாங்க சொல்றோம், நீங்க அவங்க யோசிக்கட்டும், இல்ல அது என்ன ஆகுதுன்னு வேணா பாப்போம். நான் என்ன கேட்கிறேன், நீங்க அத்தோடு சேர்த்து இங்க நடத்தணும்னு சொல்வதோடு சேர்த்து ஏன் இந்த மோடி அரசு இன்னும் சென்சஸ் என்ற மக்கள் தொகை கணக்கெடுப்பை ஏன் எடுக்கல? அதை சொல்லணும்ல. ஏன் மோடி அரசு சாதிவாரி கணக்கெடுப்புனா அவ்வளவு மூஞ்சியை சுழிச்சு கண்டி இதா பேச, இந்துக்களை பிளவுபடுத்துகிற வேலை சாதிவாரி கணக்கெடுப்பு என்று இந்த நாட்டு பிரதம மந்திரி பேசியிருக்காரு. அதை முதல்ல கண்டிக்கணும்ல. அதை கண்டிச்சுட்டு வேணா இதை சொல்லுங்க, நான் ஒத்துக்கொள்வேன். அந்த அதே காணாமல. அப்படியே அப்ப மோடி அரசை காப்பாத்துற வேலை எதுக்கு உங்களுக்கு? நீங்க தான் ரெண்டையும் எதுக்குறேன்னு சொல்றீங்கல்ல. அப்ப சும்மா பேச்சுல ரெண்டையும் எதுக்கணும்னு செயல்ல வரும்போது பாத்தீங்கன்னா அது திமுக கூட்டணி எதிர்ப்பு மட்டுமா தான் போகுது நிலைமை.
சரி, நம்ம நம்ம நீங்க அதிமுக பாஜக நோக்கி வந்துடலாம், நம்ம அடுத்து பேசலாம்.
ஆகவே தான் நாம தெளிவா சொல்றேன்.
தாவேக்காலேருந்து இதுக்கு பதில் சொல்றதுக்கான பிரதிநிதிகள் யாரும் இல்லை, அதனால தான் அந்த கேள்வியை நானே முன் வச்சேன். நம்ம தொடர்ந்து பேசலாம்.
நல்ல
அருண் இல்லை, அருணன் போயிட்டு உங்கள்கிட்ட வர்றேன். அவர் ரொம்ப நிறைய
இல்ல இல்ல இல்ல,
இல்ல இல்ல பதில் சொல்ல விடுங்க.
இருக்க இல்லை, நீங்க பதில் சொல்லலாம்.
ஏங்க
நீங்க அருணன்.
அநாகரிகமாக
இல்ல பதில் சொல்லிட்டு அதுக்கு
சரி
யார் பேசினாலும் நீங்க
பிறகு இல்ல
சார், கேட்டீங்கல்ல, பதில் சொல்ல சொல்லுங்க.
கேட்கணும் இல்ல, ஏன் கேட்கல?
ஐயா ஐயா நீங்க சொல்லிட்டீங்க, பதில் சொல்ல விடுங்க.
ம்,
ஏன் இல்லங்க இப்ப ஒரு வாக்கியம் கொஞ்சம் அமைதியா இருந்தா தான் சொல்ல முடியும், கத்திக்கிட்டே இருந்தா.
சொல்லுங்க ஐயா, சொல்லுங்க ஐயா, கேட்கிறேன்.
நான் என்ன சொல்றேன், இவ்வளவு இப்ப கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி எவ்வளவு ஆபாசமா செல்லதை சொன்னீங்க, ஆதாரமே இல்லாம. அப்படியா உதயநிதி பேசினாரு? என்னங்க பேசுறீங்க? அது ரைட். உங்க கவர்னர் வந்து என்ன எப்படி எல்லாம் பேசுறாரு? அவர் கவர்னருடைய தகுதி அடிப்படையில தான் பேசுறாரா? அவருடைய ராஜ்பவன் போட்டு அடிங்க, அவருடைய எக்ஸலத்துல என்ன இருக்கு தெரியுமா? காலாவதியான திராவிடிய தத்துவம்னு அதைத்தான் அப்படியே பின் பண்ணி வச்சிருக்காரு தெரியுமா? போற இடங்கள்ல பூரா இவருடைய அரசாங்கம் நடக்குது, அந்த அரசாங்கத்தின் கொள்கை திராவிட கொள்கை, அதை நீங்க எதிர்க்கலாம், பாஜக எதிர்க்கலாம், ஒரு அரசியல் கட்சிங்களா, அது உங்களுடைய உரிமை. ஆளுநர் எதிர்க்கலாமாங்கய்யா? இந்த மாதிரி ஒரு ஆளுநர் விமர்சிக்காம என்ன செய்வாங்க? என்ன கொடுமை என்னன்னா, இந்த ஆளுநருடைய இவர் திராவிட இயக்கத்தை தாக்குறாரு, வந்து எம்ஜிஆர் ஆதரிச்ச இருமொழி கொள்கையை கடுமையா தாக்குறாரு. ஒரு பொதுக்கூட்டத்துல போய், ஒரு பொது நிகழ்ச்சியில போய் வேடிக்கை என்னன்னா, எடப்பாடியாரு அந்த ஆளுநரை எடுத்து பேசவே மாட்டேங்கிறாரு.
சரி சரி
அது இதுல இன்னொரு கூத்து வேற நடக்குது.
சரி சரி
அப்படி இருக்கும்போது பதில் சொல்லத்தான்.
டாபிக்கை மாத்தாதீங்க சார்.
ஆனா உங்களை மாதிரி இப்ப பேச இல்ல இல்ல இப்ப உங்களை மாதிரி அநாகரிகமா இது யாரும் பேசல.
சரி சரி
நீங்க தான் இப்ப இங்க ஒரு பொது வெளியில வந்து அநாகரிகமா பேசுனீங்க, அதை நான் கண்டிக்கிறேன், ஆதாரமே இல்லாம.
சரி.
என்ன அதை வந்து நீங்க எல்லாரோடையும் கம்பேர் பண்ணக்கூடாது.
நம்ம அருணன் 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 ரொம்ப நேரமா குறுக்கிட்டீங்க, சுருக்கமா, நேரம் இல்லை, சுருக்கமா.
பாத்தீங்களா? அதுதான் நான் அப்ப இருந்து கேட்டுட்டு இருந்தேன், அவரு பேச விட மாட்டேங்கிறாரு அந்த அதிமுக ஆதரவாளர்.
சரி, உங்களுக்கு தொந்தரவு இடையூறு இருக்காது, தொடருங்க.
அதாவது கொஞ்சம் அதாவது உதயநிதி ஸ்டாலின் பயன்படுத்தின வார்த்தை என்பது உங்க அப்பன் வீட்டு சொத்தா என்பதுதான். அது காரணம் அவர் சொன்னது போல ஏடிஎம்ல இல்ல இல்ல ஏடிஎம் எதுங்க ஏங்கய்யா
தோப்பனார்
அவர் ஒரு தடவை தான் சொன்னார், நீங்க 10 தடவை சொல்லிட்டீங்க.
ஏடிஎம்ல இருந்து தான் எடுக்கிற
போய் அதை நிரூபிக்கணும்ல.
சரி சரி. ம்.
இல்ல நீங்களே பேசுங்கய்யா, நீங்களே பண்பை புரிஞ்சுக்கிட்டோம், உங்க நாகரிகத்தை தெரிஞ்சுக்கிட்டோம்.
அருணன் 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 வாங்க வாங்க, அருணன் வாங்க. சரி
இல்ல அதுக்குதான். ஆனா இந்த மாதிரி ஒரு சாதியை குறிப்பிடுகிற தோப்பனாருங்கிற சொல்லை ராஜீவ்காந்தி சொல்லியிருக்க வேண்டாம் என்பது என்னுடைய கருத்து. அதை நான் பதிவு பண்றேன்.
நன்றி நன்றி நன்றி.
அடேயப்பா இருங்க, அடேயப்பா உங்க இருக்கட்டும்.
இல்ல இல்ல, உங்களுடைய
ஆனா நீங்க
சார்,
பெருந்தன்மைக்கு என்னுடைய நன்றி.
இருங்க
வார்த்தைக்கு வார்த்தை குறுக்கிடாதீங்க சார்.
என்னுடைய பெருந்தன்மை அது.
அவர்
இருங்க
நீங்க கேட்டீங்கல்ல, நான்
கேட்காது சார். ரவி, திரு
ஐயா,
என்னுடைய பெருந்தன்மை.
ரவி கேட்காது.
நன்றி
அவர் ரெண்டு பேரும் ஒன்னா பேசினா கேட்காது.
உங்க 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 பெருந்தன்மையெல்லாம் இல்ல, உங்க பெருந்தன்மையெல்லாம் எனக்கு வேணாங்க ஐயா.
அவர் முடிச்சதுக்கு அப்புறம் நீங்க சொல்லுங்க. நன்றியை கூட முடிச்சதுக்கு அப்புறம் சொல்லுங்க.
என்ன நான் எதிர்பார்த்தேன்னா, திராவிட சித்தாந்தம் காலியானது, எம்ஜிஆர் ஆதரித்த இருமொழி கொள்கையை கண்டபடிக்கு பேசியிருக்காரு ஆளுநர், அதை ஏன் கண்டிக்கல எடப்பாடியாருன்னு அதை பத்தியும் நீங்க பேசல. எங்களை பார்த்து நீங்க அதிமுகவோட கூட்டணியில் இல்லையா, அது யாருக்கு எல்லாரும் தெரிஞ்ச விஷயம்
சார். ஒவ்வொரு ஸ்டேட்ல ஒரு கூட்டணி வச்சிருக்கீங்களா, அதை பத்தி பேசவே மாட்டீங்களே.
சார்
இந்தியா கூட்டணியில எப்படி
ஐயா.
சார் சார் நம்ம பேசிட்டு இருக்கிறது
எப்படி எல்லாம் கூட்டணி வச்சிருக்கீங்க
ஐயா
தமிழ்நாட்டில், தமிழ்நாடு அரசியல் சார்ந்து
சார்?
இல்ல இல்ல
அவர் அகில இந்திய கட்சி தானே சார், அப்புறம் என்ன சார்?
பேசுறோம். தமிழ்நாட்டு அரசியல் இருக்கிற அதிமுக, திமுக, பாஜக பத்தி
அகில இந்திய கட்சி பாஜகவை
இங்க
பேசுறோம்.
தாக்குறாரு, அப்புறம் அகில இந்திய கட்சி கம்யூனிஸ்ட் பதில் சொல்லணும்ல.
ரவி, உங்கள் கேள்விக்கு பதில் இல்லைன்னா நீங்க அமைதியா இருந்துடலாம். ஆனால் பதில் சொல்ற வரை பதில் சொல்ல விடாம தடுக்காதீங்க, இடையூறு பண்ணாதீங்க.
இல்ல ஆங்கர், இது எவ்வளவு அநாகரிகமானவர் அப்படிங்கறது இப்ப நிரூபிச்சுட்டே இருக்காரு. நான் கேட்கிற கேள்வி, உள்ள வர விட மாட்டேங்கிறார்.
சரி, நீங்க வந்துருங்க சார், உள்ள வந்துருங்க.
அதான் அவருடைய தந்திரமா இருக்கு.
சரி,
நான் கேட்கிற கேள்வி, உங்க திராவிட கோட்பாடே கேவலமானதுங்கிற மாதிரி பதிவு போட்டு வச்சிருக்காரு. எம்ஜிஆர் ஆதரித்த இருமொழி கொள்கையை எதுக்காரு, அதை ஏத்து அந்த ஆளுநரை கண்டிச்சு ஒரு வார்த்தை கண்டிக்க ஒரு வார்த்தை கிடைக்கல எடப்பாடியாருக்கு. அந்த எடப்பாடி தலைமையிலான அதிமுகவோடு மார்க்சிஸ்ட் கட்சி உறவு இல்லை. நீங்க பழைய கதை யார் மறுத்தா? இதை வச்சுக்கிட்டு அதை பத்தி பழசெல்லாம் பேசுறேன் இல்ல.
அதே அதிமுக தானே. இப்ப எடப்பாடி வந்தோடனே வேற அதிமுக மாறிடுச்சா?
அதுக்கு தான் சொல்றேன், எம்ஜிஆர்.
அதைத்தான் சொல்றாங்க, அதைத்தான் சொல்றாங்க.
ஆமா, எம்ஜிஆருக்கு துரோகம் செய்த அதிமுக இன்றைய அதிமுக. லேடியா மோடியா என கேட்ட ஜெயலலிதாவுக்கு துரோகம் செய்த அதிமுக இன்றைய எடப்பாடி அதிமுக.
நான் இன்னொன்னு சொல்லலாம், தொழிலாளர்களுக்கு துரோகம் செய்த மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் நானும் சொல்லலாம்.
அதனாலதான் 4.5 ஆண்டு காலமாக மோடிக்கு
சரி,
தொழிலாளர்கள் உங்களை பெருசா நம்பிட்டு இருக்காங்க,
ஏங்க
ரெண்டு பேருமே சரி சரி சரி.
அவங்களுக்கு
அடுத்து ட்விட்டர் எக்ஸலுடைய மக்கள் கருத்து.
இல்ல இல்ல முடிச்சறேன், இல்ல முடிச்சறேன், இல்ல இல்ல முடிச்சறேன். இல்ல இப்ப தொழிலாளி பத்தி பேசாம இங்க பாருங்க, நம்ம பாஜக காரர் எவ்வளவு அழகா சொன்னாரு பாருங்க. ஒரு பக்கம் வந்து திமுக அரசினுடைய சில தவறுகளை அங்க சுட்டி காமிச்சு போராடுனா அதை வந்து எப்படி சொல்றாங்க, இந்த கம்யூனிஸ்டுகள் வந்து உங்களுக்கு எவ்வளவு நெருக்கடி கொடுத்தாங்க பாத்தீங்களா அப்படின்னு பாஜக. நாங்க போராடாம இருந்தாம்னா உடனே இங்க பாருங்க பாருங்க தொழிலாளிகளுக்கு சிக்கல், ஆனா போராடாம இருக்காங்கன்னு இன்னொரு பக்கம் அதிமுக. எங்களுடைய செயலாளர் தெளிவாக இன்றைக்கு காலையில சொல்லியிருக்காரு, பாஜக என்கிற இந்த கொடூர ஆட்சியை எதிர்ப்பதற்கு இந்தியா கூட்டணியின் ஒரு அங்கமாகிய திமுக கூட்டணியில் எங்களுடைய மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி தொடரும். அதே நேரத்துல திமுக அரசு செய்யக்கூடிய மக்களுடைய இந்த பிரச்சனைகளை செய்யக்கூடிய சில தவறுகளை கண்டிப்பாக சுட்டிக்காண்பி.
நன்றி.